Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்,
திரும்பவும் உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Welcome.
தேர்தல் காலம் வந்தாலும் வந்தது, அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்த பாடில்லை. இன்னும் தொடர்ச்சியா அதிமுகக்குள்ள குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. முதல்ல அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு, அதுக்குள்ள அப்புறம் போலாம் சார்.
இல்ல, அதிமுகவுக்குள் நடக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே திட்டமிட்டு உருவாக்கப்படுபவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது திட்டமிட்டு உருவாக்கப்படுபவை அப்படிங்கிறது அதிமுகவை இப்போது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து பின்னுக்கு தள்ளிட்டு முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய டிசைனுக்கு ஈல்டாகிறவங்க இப்போ கட்சிக்குள்ள கொடி பிடித்து கொண்டே இருக்கிறார்கள், அல்லது வெளியே அனுப்புனாலும் வெளியில இருந்து தொல்லை கொடுக்கிறார்கள், அல்லது வெளியில அனுப்பப்பட்டவர்களையும் கட்சிக்குள்ள அதிருப்தியோட இருக்கக்கூடியவர்களையும் வைத்து ஒரு விளையாட்டு விளையாடுகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்கிரிப்ட் படிதான், திரைக்கதையின் படிதான் எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா ஆர்வ கோளாறுல அல்லது ஆர்வ மிகுதியில ஓவர் ஆக்ட் பண்ணவங்க, அதிகமாக நடிச்சவங்க, நிலைமைகளை சரியாக அசஸ் பண்ணாம கூடுதலாக பேசியவர்கள், அவர்கள் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் வரும்போது அதை சமாளிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்போ அது டெல்லி வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம கை கழுவிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு தான் தெரியுது.
ம்.
அதாவது நான் வேணுமா ராம்குமார் வேணுமா அப்படின்னு ஒரு இடத்துல போய் நான் கேட்டா, ராம்குமார் வேண்டாம், நீ தான் ராம்குமாரை விட கொஞ்சம் மக்களிடத்துல தெரிஞ்ச நபரா இருக்க, அதனால நீ தான் வேணும் அப்படின்னு ராம்குமாருக்கு எதிராக ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்கிற மாதிரியான நிலையத்தான் எடுக்கிறாங்க.
<laughs>
கடந்த காலங்கள்ல இவர் நம்ம கூட இருந்தாரு, எதனால நின்னாரு, அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கத்துக்கு நாம உதவி செய்வோம்னு தானே வந்தாரு, அவரோட சேர்ந்து நம்ம அடிக்கணும்ல, அதை அவர் எதுக்கு வந்தாரோ அந்த விஷயத்த நமக்கும் அதான் அட்வான்டேஜ்னா அதை நம்ம அவரோட சேர்ந்து தானே அடிக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறதுக்கு பதிலாக இப்போ என்ன கிடைக்குதோ அதை வைக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க.
ம். இப்ப என்ன கையில கருவி கிடைக்குதோ அதை எடுத்து
அதே சமயத்துல அவங்களுடைய லாங் டேர்ம் கோலுக்கும் அது இடைஞ்சலாக மாறாம பாத்துக்கிறாங்க. லாங் டேர்ம் கோல் வீக்கான AIADMK சமமான பங்காளியாக அதிமுகங்கிறத நோக்கி கொண்டு போறாங்க, அல்லது தமக்கும் கீழே தமக்கும் கீழே கொண்டு போயிடணும் அதிமுகவை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். சார் அப்படின்னா இப்ப நீ ம். வரக்கூடிய எல்லா கட்சிகளுமே திமுக ஆட்சியிலிருந்து போகணும், அதுக்காக தான் வேலை செய்வோம் அப்படின்னு பகிரங்கமா சொல்லிட்டே தான் வராங்க, புதிய கட்சி உட்பட. இப்போ பாஜக வந்து இப்படி அதிமுகவை பலவீனப்படுத்துறது, அதுவும் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய காலத்துல பலவீனப்படுத்துறது அப்படிங்கிறது ஆஹ் அதுவே ஆதாயம் இல்லாத ஒண்ணு தானே சார். இப்போ திமுக வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இதுதானே திரும்பவும் சூழல் உருவாகும். அப்ப ஏன் அதை தெரிஞ்சே பாஜக பண்றாங்க?
திமுக திமுகவை வீழ்த்துவதற்காக எல்லா விஷயங்களையும் நாங்க உங்களுக்கே கொடுத்துட்டோம்னா எங்களுக்கு அங்க என்ன இடம்?
ம். ம்.
அதனால திமுகவை வீழ்த்தியதுல எங்களுடைய பங்கு பிரதானமாக இருக்கணும்னா நீங்க ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுங்க, எங்களை நம்பி வந்தவர்கள் எல்லாரையும் உள்ள கொண்டு போங்க அப்படின்னு ஒரு நெருக்கடியை உள்ள கமிட் பண்ண வச்சதுக்கு அப்புறம் அவங்க படிப்படியாக கொடுக்குறாங்க.
ம். இப்ப செங்கோட்டையனை பயன்படுத்துறதுக்கும் அதான் காரணமா சார்? OPS அவர்கள் இருக்காங்க, டிடிவி இருக்கிறாங்க, சசிகலா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி அவங்கள இப்போ யூஸ் பண்ணாம செங்கோட்டையனை புதுசா உருவாக்கி ஒரு வாய்ஸை கிரியேட் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஆமா, அதான் செங்கோட்டையனுக்கு அதிருப்தி வருது. அவர் வந்து என்ன செய்வது அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே இனிப்பான திராட்சைகளை உண்டு கொண்டு இருப்பவர்கள் அந்த பழம் அந்த திராட்சை பழம் நல்லா இருக்கும், நீ நீங்களும் வாங்கன்னு செங்கோட்டையன் இவங்க தான் கூட்டு போயிருக்கணும், இவங்க தான் வழிகாட்டி இருக்கணும்.
ம்.
அது போக இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள அதிமுகவில் இருந்து போனவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதிமுகவுக்குள்ள இந்த மாற்றத்தை எடப்பாடியினுடைய இறுக்கமான பிடியிலிருந்து அதிமுகவை விடுவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அது எல்லாமே இப்போதைக்கு ஒரு தளர்வான அதிமுகங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படுது, பாஜக உட்பட எல்லாருக்குமே தேவைப்படுகிறது. அதனால அவங்க வந்து எடப்பாடியை வீக்கன் பண்றதுக்கு, பலவீனப்படுத்துவதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இப்ப செங்கோட்டையன் அவர் தெரிவிச்ச கருத்துக்கு அப்புறம் அதிமுக தரப்புல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ஸோ கண்டனமோ எதுவும் வராத மாதிரி இருந்தது. அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் மற்ற அமைச்சர்கள், அவர் குறிப்பிட்டு சொன்ன வேலுமணி அவர்களாகட்டும், இன்னும் பிற அமைச்ச முன்னாள் அமைச்சர்களாகட்டும், அவங்களா வந்து செங்கோட்டையனுக்கு எதிராக பேசாம இருந்தாங்க. இப்ப ஆர் பி உதயகுமார் வெளிப்படையான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் சார். அவர் பேசும்போது பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இவங்களுக்கெல்லாம் வைத்தெரிச்சல், அஹ் அதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் வந்து அவங்கள வந்து ஒரு ஏமாற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கு, அஹ் இவங்களெல்லாம் மாத்துவோம், அதாவது அவரை மாத்துவோம் இவரை மாத்துவோம்னு சொல்லக்கூடியவங்களெல்லாம் புறம் தள்ளிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வராக பொறுப்பேற்பார் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆர் பி உதயகுமார் இப்போ வெளிப்படுத்தக்கூடிய கருத்து, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அது டிடிவி தினகரன் வந்து முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க மாத்தினீங்கன்னா கூட்டணிக்கு திரும்பி வருகிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அதனுடைய அதற்கான ரியாக்ஷனாகத்தான் இருக்கிறது.
ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமியை மாற்ற நினைக்கிறவங்க வயிற்றெரிச்சல்ல மாற்ற நினைக்க மாத்த மாத்தணும்னு சொல்றாங்க. ஆனா அவங்கெல்லாம் தான் மாறி போவாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
ஆனா அதிமுக வெற்றி பெறுவதற்காக தினகரன் எதற்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறது தினகரனுடைய லைன்.
ம்.
எங்களை அழிச்சுக்கிட்டு உங்களை வாழ வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு அவர் அதனாலதான் கேட்கிறாரு. உங்க வெற்றிக்காக நாங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா எங்களுக்கு அதுல என்ன பங்கு? எங்களுக்கு எந்த பங்களிப்பும் கொடுக்க, எங்க பங்களிப்பை அங்கீகரிக்க மாட்டீர்கள் என்றால் நாங்க எதுக்காக உங்களை ஆதரிக்கணும்? எடப்பாடி பழனிசாமி ஒரு
கூட்டணி கூட்டணிக்குள்ள இருந்து கூட்டணி ஜெயிக்க கூடாதுன்னு வேலை செய்யறாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
கூட் அப்படி ஒரு நிலைமை வேண்டான்னு தான் நாங்க கூட்டணியிலேயே இல்லைன்னு அவர் வெளியில போறாரு.
ம்.
கூட்டணிக்குள்ள இருந்து வேலை செய்யறதுக்கு பதிலாக அவர் கூட்டணியை விட்டே வெளியில போறாரு. இங்கதான் வந்து ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோடு பாஜக சார்பாக அவருடைய நாடி பார்த்து பார்த்திருக்கலாம்.
எல்லாரையும் நாங்க அகாமடேட் பண்ணிக்கிறோம், நீங்க அதிமுகல இருந்து பிரச்சாரத்துக்கு கூட அவங்க தொகுதிகளுக்கு எல்லாம் போக வேண்டாம், நாங்களே அவங்களுக்கு டிக்கெட் கொடுத்துக்கிறோம், நாங்களே அவங்கள பாத்துக்கிறோம், அவங்க எங்க கூட இருந்திருக்கிறாங்க, அதனால அவங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க போக முடியாதுன்னு பேசி பார்த்திருக்கலாம்.
ம்.
நடந்ததா இல்லையான்னு தெரியாது. ஆனா அதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இடமே கொடுக்கல அப்படின்னு தெரியுது.
ம். ம்.
அதனாலதான் அந்த ரிசல்ட் தெரி உறுதியாக தெரிந்ததற்கு பிறகுதான் OPS போறாரு வெளியில, டிடிவி போறாரு, இனிமேல் இந்த கப்பலை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அதனாலதான் வர்றாங்க.
ம். இப்போ அ அன்
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை ஒற்றுமை ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்புன்னு ஒரு சொல்லை பயன்படுத்தி அந்த கட்சியை வந்து கட்சிக்குள்ள போறது, கட்சிக்குள்ள போனதுக்கு அப்புறம் தங்கள் வசம் அதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யறது.
ம்.
இப்ப வெளியில இருந்து அதை ஆப்ரேட் பண்ண முடியாது. சப்போஸ் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இப்போது அதிமுகவுக்குள்ள இருக்கிற அமைச்சர்கள் இப்ப அதிமுக விட்டு வெளியில போன பழைய நண்பர்களோட ஒரு நெருக்கமான தொடர்பு வைத்துக் கொள்ள முடியாத நிலை இருக்குது.
ம்.
இப்போ எங்களுக்கு பதவி வேண்டாம், எதுவும் வேண்டாம், நாங்க உள்ள வந்து எங்களை உள்ள சேர்த்தா போதும், மெம்பரா ஆர்டினரி மெம்பரா நீங்க வச்சிருந்தா போதும்னு சொல்லி கூப்பிடும் போது உள்ள போனதுக்கு பிறகு அவங்களோட எல்லாம் உரையாடலாம்.
ம்.
சசிகலாவா இருந்தாலும் சரி, அது ஒரு கேட் ஓப்பன் ஆகுது.
அது ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. ஆமா.
அப்படி உரையாடல்னா என்ன உரையாடல்?
ம்.
பொதுவான உரையாடலாக இருக்கும். உங்களுக்கு யார் மேல அது.
சின்னம்மா தலைமை ஏற்க வாங்க.
அதனாலதான் அவர் வந்து யாரையும் ஒரு பொசிஷன் இல்லைன்னு கூப்பிட்டாலும் நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு.
ம். ம்.
என்னுடைய தலைமையை ஏற்று அதிமுகவுக்குள்ள இருக்கிறவங்க இருந்தால் போதுமானது, அதை மக்கள் வந்து என்னைத்தான் அங்கீகரிப்பார்கள்னு அவர் நம்புறாரு. ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்ல, மற்ற எந்த எதிர்கட்சியும் ஜெயிக்காது, நானும் ஜெயிக்க மாட்டேன், எதிர்கட்சியாக வருவேன், எதிர்கட்சி தலைவராக நான் இருப்பேன், மற்றவங்க யாரும் எந்த பொசிஷன்லயும் இருக்க மாட்டீங்க.
அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப ஆட்சியை காட்டிலும் கட்சி தான் இப்ப நமக்கு முக்கியம். கட்சியை விட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப அ தீவிரமா இருக்காரு. அப்படிதானே சார்?
ஆமா, அதுல ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு.
ம்.
கட்சியை எல்லாத்தையும் அவங்க பறிச்சுட்டு போயிட்டு சும்மா பெயரளவுக்கு நீங்க முதலமைச்சராக இருங்கன்னு சொன்னா அது தற்காலிகமானது. ஆறு மாசத்துக்குள்ள கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாரையும் அவங்க சைட்ல கொண்டு வந்து இவரை வெளியில தூக்கி போட்டுருவாங்க, ஆட்சியிலிருந்து வெளியில தூக்கி போட்டுருவாங்க.
ம். ம்.
கட்சிக்குள்ள நீங்க அதுக்கப்புறம் இருக்க முடியாம ஒதுங்கிருவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு போக முயற்சி பண்றாங்க.
ம்.
அதை உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தைரியமாக எதிர்த்து நிக்கிறதுக்கு பதிலாக, நிற்க முடியாது, ஏன்னா அதுலயும் பலவீன பலவீனமான சைடு அவருக்கு இருக்கு.
ம். ம்.
அதனால அவர் வந்து தடுப்பணைகளை கட்டி அரண் அரண் செய்துக்கிட்டே வர்றாரு.
ஓகே.
அது எவ்வளவு எவ்வளவு தூரம் நிற்கும், எவ்வளவு காலம். இப்போது செங்கோட்டையன் டெல்லி போனது தோல்வியாக இருக்கலாம்.
ம்.
செங்கோட்டையனுடைய ப்ரொபோசலை முழு மூச்சாக கூட நின்று ஆதரிக்கக்கூடிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இல்லாம இருக்கலாம்.
ஆனா அவங்களும் இதுதானே சார் சொல்றாங்க.
ஈரோடு
எல்லாம் ஒன்னா இருந்து ஃபைட் பண்ணணும்னு தானே பாஜகவும் சொல்றாங்க.
அந்த ஒன்னா இருந்துங்கிறதுக்கு உண்மையான பொருள் என்ன அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கேட்டு பாக்குறாரு. அது அவருக்கு எதிரான ஒற்றுமைங்கிற பதில் அவருக்கு கிடைக்குது.
ம்.
அதனால உங்க எல்லாரையும் சேர்க்கவே மாட்டேன்னு சொல்றாரு.
ம்.
நீங்க தனியாக எங்கேயாவது ஒன்னா இருந்துக்குங்களேன், என்ன என்னோட வந்து உங்க ஒன்னா இருக்க வேண்டாம்.
ம். என் கூட வந்து ஒன்னா இருக்காதீங்க.
நான் ஏற்கனவே அரிசி செலவழிச்சிருக்கிறேன், நெல்லா செலவழிச்சிருக்கிறேன், நீங்க உண்மையை கொண்டு வந்துட்டு ஒன்னா இருப்போம் ஒன்னா இருப்போம்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேக்குறாரு.
சார், இப்ப இந்த அதிமுக வந்து ஒன்றிணையல அப்படின்னா அது திமுகவுக்கு தான் சாதகமா போகும் அப்படின்னு OPS அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ தேர்தல் காலம் வரைக்கும்னு குறிப்பிட்டு சொல்றேன் சார். அப்போ வந்து திமுகவிற்கு ஆப்பனண்டா பிளே பண்றதுக்கு ஒரு வலிமையான ஒரு ஆப்பனண்ட் இங்க இல்ல அப்படின்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
அதாவது கடந்த ஒரு வருட காலமாக அல்லது இரண்டு மூன்று வருடங்களாக திமுகவுடைய ஆட்சி மக்கள் மத்தியில நன்றாக வேலை செய்யுது. அவங்க மனசுல வந்து திமுகவுக்கு ஒரு இடம் இருக்குது, உள்ளுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி நடக்குது. எளிய மக்கள், அதிமுகவுக்கு வாக்களித்த பழைய மக்கள், எளிய மக்கள் வந்து இப்போ திமுக பக்கம் நகர்ந்திருக்கிறாங்க.
ம்.
நகர்ப்புறத்துல இருக்கிறவங்கள கணிசமான பேர் பாஜக பக்கம் நகர்ந்திருக்கிறாங்க. திமுகவுக்கு வாக்களித்தவர்களாக இருந்தாங்க, ஆனா அதுல கொஞ்சம் பேர் வந்து பாஜக பக்கம் நகர்ந்திருக்கிறாங்க. திமுக அண்ணா திமுகவுக்கு வாக்களித்த நகர்ப்புறத்துல இருக்கக்கூடியவர்கள் பாஜக பக்கம் நகர்ந்திருக்கிறாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அதிமுக வாக்குகள் பல திமுக பக்கம் நகர்ந்திருக்குதுன்னு கடந்த காலத்துல நீங்களோ நானோ அல்லது நம்மை போன்ற சில ஊடகவியலாளர்களோ சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து நம்மை போட்டு பிராண்டுனாங்க. ஆனா இப்ப அவர்கள் ஒவ்வொருவராக அந்த முடிவுக்கு வர்றாங்க. அதனாலதான் இப்ப சேர்ந்து இருந்தாலும் நம்மால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்த வந்ததுனாலதான் சேர்ந்து இல்லாம போனாலும் நம்முடைய இடத்தை உறுதி செய்து கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களுக்குள்ள ஒவ்வொருவரும் போறாங்க. உறுதியாக எல்லாரும் சேர்ந்து இருந்தா திமுக வீழ்த்திட முடியும்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தா தான் சேர்ந்துருவாங்களே. அந்த நம்பிக்கை அவங்க யாருக்குமே கிடையாது.
ம்.
அந்த நம்பிக்கையெல்லாம் அவங்க இழந்து போயிட்டாங்க.
ஆனா தினமும் பரப்புரையில எடப்பாடி சொல்லிக்கிட்டே இருக்காரே சார், தி நான்லாம் ஒன்னும் திமுக கூட்டணியை உடைக்க வேண்டாம், திமுக கூட்டணி அதுவாவே உடைஞ்சிரும் அப்படிங்கிறாரு.
நீங்க எடப்பாடி சொல்றாரு
இன்னைக்கு அவர் பேச நேற்று நேற்று தினம் பேசும்போது கூட அதை சொல்லியிருக்கிறாரு.
சொல்றாரு திமுக கூட்டணி தானாகவே போயிடும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதனுடைய சொந்த சுமை தாங்க முடியாமல் அந்த கூட்டணி அந்த வண்டி கொடை சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு.
ம்.
ஆனா இதுதான் இருபத்தி நாலுலயும் சொன்னாங்க, நடக்கல இல்ல.
ம்.
ஆமா, இப்போ வந்து Tamil ஆமா ஆமா அதாவது தன்னுடைய கேடஸை தக்க வைத்துக் கொள்வதற்கான, தன்னுடைய தொண்டர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான விமர்சனம், அவ்வளவுதான்.
பொலிட்டிக்கலான விமர்சனம் மட்டும் தான் சொல்றீங்க. ம்.
Tamilnadu டை ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது, அந்த ஆபத்தில் இருந்து Tamilnadu டை காக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு நிற்க வேண்டும் அப்படின்னு திமுக ஒரு அறைகூவல் விடுக்குது. திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ஒரு அறைகூவல் விடுறாரு. அந்த அறைகூவலுக்கு கிட்டத்தட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ம்.
பொலிட்டிக்கலா வேற வேற பாயிண்ட் கருத்துக்கள் கொண்டவர்கள் கூட இந்த ஆபத்தில ஆபத்தை எதிர்நோ எதிர்நோக்கி இருப்பதற்கும் அந்த அந்த ஆபத்திலிருந்து Tamilnadu ஐ தற்காத்துக் கொள்வதற்கும் நாம எல்லாரும் ஓரணியில இருக்க வேண்டியது அவசியம் தாங்கிற உணர்வை எல்லாரும் பெறுகிறார்கள்.
ம்.
அந்த மாதிரி பொலிட்டிக்கலி முக்கிய சிக்னிபிகண்டான அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த முழக்கங்களை ஸ்டாலின் முன்வைக்கும் போது எல்லாரும் அதனுடைய உண்மையான பொருளை புரிந்து கொண்டு அவர் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க.
ம்.
அது ஒரிஜினல் திமுகவினுடைய வலிமையோடு சேர்ந்து, கூட்டணி கட்சிகளுடைய வலிமையோடு சேர்ந்து, கடந்த காலங்களில் வாக்களிக்காதவர்கள் ஒரு செக்ஷன் வந்து அவரோட சேர்ந்து நிக்கிறதுல வந்து நிக்குது.
ம்.
அந்த சூழலை நன்றாக புரிந்து கொண்ட எதிர்கட்சியினர் தான் அந்த மாதிரி திமுகவுக்கு ஆதரவாக போய் நிற்கிறவங்களையும் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்களையும் கடுமையாக அவதூறு செய்து திமுகவை திமுகவுக்கு கொடுக்கிற ஆதரவிலிருந்து அவர்களை பிறழச் செய்வதற்கு ஏராளமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த முயற்சிகளும் எதுவும் பலன் தரல. புதிது புதிதாக திமுகவுக்கு ஆதரவான சக்திகள் தான் வருது.
ம்.
இந்த நேரத்துல திமுக செய்ய வேண்டியது தேர்தல் வரைக்கும் அதனுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலையாக என்ன தெரியுதுன்னா, அதையும் முதலமைச்சர் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல சொல்லியிருக்காரு.
மாவட்ட செயலாளர் கூட்டம்.
அதை மட்டும்தான் செய்யணும். அவங்க அவங்க ஏதாவது ஒன்றை செய்து பானையை கீழே போட்டு உடைக்காம இருக்கணும்.
ஓகே. பானைய பாதுகாக்கணும்.
வெண்ணெய் திரண்டு பானையை பாதுகாக்கணும்னா வேற பொருள்ல போயிட போகுது.
இல்ல சார்.
இல்ல இல்ல அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்சிடக்கூடாதுன்னு அந்த இதுல சொல்லுவாங்க.
சார் நான் சிங்கிள் மீனிங்ல தான் சார் சொன்னேன். ஓகே.
தாலிங்கிறத பானைன்னு புரியிற மொழியில சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓகே. ஓகே.
வேற சிக்னிபிகன்ஸ் எதுவும் கிடையாது. அந்த பானைகள் எல்லாமே சாலிடா ஸ்டாலினுடைய கைகளுக்குள்ளதான் இருக்கு. அதனால அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம்.
ம்.
அதிமுக கவலைப்பட வேண்டாம்.
ஓகே. ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி சார். ஒரு விரிவான உங்களுடைய கருத்துக்கு. திரும்பவும் உங்ககிட்ட பேசுறேன் சார். நேயர்களுக்கும் நன்றி.
ரைட்டு, நன்றி, வணக்கம்.